திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 50, மதுரை காண்டம், திருநகரம் கண்ட படலம், பகுதி 6. சிவாகமங்களின்படி சிவாலயங்கள் அமைக்கின்ற முறைமையினை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சிவாலயங்களில் மூலவராக எழுந்தருளியிருக்கின்ற திருமேனி சிவலிங்க திருமேனி. சிவலிங்கம் என்பதற்கு சைவ சமயம் அல்லாத பலர் பல தவறான அர்த்தங்களை எழுதியும் பரப்பியும் பொய்க்கருத்துக்களை பரப்பிக்கொண்டு வருகின்றனர். லிங்கம் என்பதன் பொருளை ஆகம அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம் ஆகின்றது. சிவலிங்கம் என்பது சிவமாகிய லிங்கம் என பொருள்படும். சிவ ஏவ ஸ்வயம் லிங்கம் என்பது ஸ்காந்த புராண வசனம். சிவலிங்காய நமக, சிவலிங்கத்துக்கு நமஸ்காரம் என்று யஜுர்வேத தைத்திரிய ஆரண்யகத்து வசனம் இருக்கின்றது. சிவலிங்கம், அதிலே லிங்கம் என்பதன் அர்த்தம் ஆகமங்களிலே பிரதிபாதிக்கப்படுகின்றது. காரணாகமம், கிரண ஆகமம், சுப்ரபேதம், வாதுள முதலான எல்லா ஆகமங்களும் அழகாகவும் தெளிவாகவும் இதன் அர்த்தத்தை கூறுகின்றன. லிங்கம் என்பது மகாசம்ஹார காலத்தில் சமஸ்த சேதன அச்சேதன பிரபஞ்சங்களெல்லாம் லயத்தை அடைந்து பின் சிருஷ்டி காலத்தில் அங்கனம் உற்பத்தியாகின்றதனால் லிங்கம் எனப்படும் என்று சுப்ரபேத ஆகமம் கூறுகின்றது. லிங்கம் என்பதில் லிம் என்பது லயத்தையும் கம் என்பது வெளிவருவதையும் குறிக்கும். லிங்கம் என்பது சித்தரித்தல் என்ற பொருளையும் தரும். தேவர்கள் செல்வத்தை அடையும் பொருட்டு உமது விசித்திர ரூபமாகிய மகாலிங்க மூர்த்தியை அபிஷேகம் செய்து வழிபட்டார்கள் என்று ருக்வேதத்தில் சிவலிங்கத்தை பற்றி வருகின்றது. சிவலிங்கத்தில் பீட்டமாக இருக்கின்ற பகுதி பிந்து என்றும் லிங்கமாக இருக்கின்ற நடுப்பகுதி நாதம் என்றும் இரண்டு தத்துவங்களை குறிக்கின்றது. நாத பிந்து வடிவான இவ்விரண்டையும் ஒன்றாகச் சேர்த்தலே பிரதிஷ்டை என்று யோகஜம் என்ற ஆகமம் கூறுகின்றது. சிவபெருமானுக்கு மூன்று திருமேனிகள் உண்டு. அருவத்திருமேனி, இது வடிவில்லாததால் குறிப்பிட்ட வடிவத்தால் சுட்டிக்காட்ட முடியாது. இரண்டாவதாக உருவத் திருமேனி, தட்சிணாமூர்த்தி வடிவம், சோமாஸ்கந்த வடிவம் முதலானவைகளெல்லாம் உருவத் திருமேனி. மூன்றாவதாக அருவுருவத் திருமேனி, இதுவே சதாசிவ வடிவம். ஆலயத்தில் இருக்கின்ற சிவலிங்கம் சிவபெருமானின் அருவுருவத் திருமேனியை குறிக்கும். அருவ உருவ அருவுருவ திருமேனிகளை நிஷ்கலம், சகலம், சகல நிஷ்கலம் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இவற்றையே தத்துவம், மூர்த்தி, பிரபாவம் என்றும் சில ஆகமங்கள் கூறுகின்றன. சிவலிங்கத்தின் வகைகள் என்று பார்த்தோமே என்றால் அவ்யக்தலிங்கம், வியக்தலிங்கம், வியக்தாவியக்தலிங்கம் என்று மூன்று வகை. இதில் அவ்யக்தலிங்கம் என்பது நிஷ்கலலிங்கம். தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு விளங்கும் சிவபெருமானே அவ்யக்தலிங்க வடிவில் உள்ளார். இரண்டாவது வியக்தலிங்கம். மகேஸ்வரரிடமிருந்து தோன்றிய 25 வடிவங்களும் வியக்தலிங்கம் எனப்படும். வியக்தம் என்றால் திருக்கரங்கள், திருமுகம் முதலான அங்கங்கள் எல்லாம் வெளிப்பட்டு விளங்குதல் என்று பொருள்படும். அவ்யக்தம் என்றால் வெளிப்படாது இருத்தல் என்று பொருள்படும். வியக்தாவியக்தலிங்கம் என்பது அருவுருவ திருமேனியான சிவலிங்கம். வியக்தலிங்கம் என்று கூறப்படும் 25 வடிவங்கள் அவை மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று கூறப்படுகின்றன. 25 மாகேஸ்வர மூர்த்தங்கள் லிங்கோத்பவர், சுகாசனர், கல்யாண சுந்தரர், உமா சகிதர், அர்த்தநாரீஸ்வரம், சோமாஸ்கந்தம், சக்கரப்பிரதானம், திரிமூர்த்தி, சங்கர நாராயணம், தக்ஷிணாமூர்த்தி, பிக்ஷாடனம், கங்காளம், காலசங்காரம், காமசம்ஹாரம், ஜலந்தர சம்ஹாரம், திரிபுர சம்ஹாரம், சரபமூர்த்தி, நீலகண்டம், திரிபாதமூர்த்தி, ஏகபாதமூர்த்தி, பைரவர், ரிஷபாரூடர், சந்திரசேகரர், நிருத்தமூர்த்தி, கங்காதரம் என்று 25. இவற்றுள் சிலவற்றை மாற்றி வைத்து சில பேதங்கள் காணப்படுகின்றன. கஜாரி, வீரபத்ரம், கிராதம், சண்டேச அனுகிரகம், விக்னப்பிரசாதம் என்று இவைகளை சேர்த்து வாதுள ஆகமம் மகேஸ்வர மூர்த்தங்களை பற்றி கூறுகின்றது. வியக்தாவியக்தமான சிவலிங்கம் அது ஸ்வயம்புலிங்கம், தெய்வீகலிங்கம், திவ்யலிங்கம், ஆருடலிங்கம், மானுடலிங்கம், ராட்சசலிங்கம், பானலிங்கம் என்று பல வகைப்படும். ஸ்வயம்புலிங்கம் என்பது ஒருவரால் செய்யப்படாமல் தானாகவே தோன்றியது. பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனின் அளவற்ற சிரசுகள் ஒரு முறை அசைந்ததால் காலாக்னி ருத்ரருடைய கோபாக்னியிலிருந்து 3 தீப்பொறிகள் உண்டாயின. அந்த தீப்பொறிகளை சிவலிங்கங்களாக மாறின. இவை நிர்மூலம், சமூலம், பார்த்திவம் என்று 3 வகைப்படும். நிர்மூல ஸ்வயம்புலிங்கம் நீருக்குள் இருப்பது, சமூல ஸ்வயம்புலிங்கம் மலையில் இருப்பது, பார்த்திவ ஸ்வயம்புலிங்கம் என்பது மண்ணுக்குள் இருப்பது. ஸ்வயம்புலிங்கத்தை பற்றி காமிக ஆகமம் இவ்வாறு கூறுகின்றது. பாரமேஸ்வர ஆகமத்தில் ஸ்வயம்புலிங்கத்தை பற்றி வேறு விதமாக கூறப்படுகின்றது. கூத்தப்பெருமானின் தமது ஜடாபாரம் அவிழ்ந்து அலைய பெருங்கூத்து நிகழ்த்திய போது ஜட்டா மகுடத்திலிருந்து திவ்ய கங்கையின் நீர்த்துளிகள் உலகெங்கும் சிதறின. அவ்வாறு சிதறிய நீர்த்துளிகள் இறுகி லிங்க வடிவம் பெற்றன. இவையே ஸ்வயம்பு லிங்கங்கள் ஆகும். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் சுவாமிகள் தமது குஞ்சிதாங்கிரி ஸ்தவம் என்ற ஸ்தோத்திர நூலில் இக்கருத்தை குறிப்பிடுகின்றார். காரணம், வாதுளம், சூக்ஷ்மம், சுப்ரபேதம் எனும் 4 ஆகமங்களும் ஸ்வயம்புலிங்கத்திற்கு உரிய ஆகமங்கள் ஆகும். தெய்வீக லிங்கம் என்பது தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். காமிகம், விஜயம், சுவாயம்புவம், அனலம் எனப்படும் 4 ஆகமங்கள் தெய்வீக லிங்கத்திற்கு உரியன ஆகும். திவ்யலிங்கம் என்பது தேவ ரிஷிகளால் ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம். மானுஷ ரிஷிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் ஆர்ஷலிங்கம் எனப்படும். மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் மானுஷலிங்கம் எனப்படும். ராட்சசர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் ராட்சசலிங்கம். பாணாசுரனால் பூஜை செய்யப்பெற்று ஸ்ரீசைலம், நீலகண்டம், நேபாளம் முதலான பல இடங்களிலும் காணப்படும் லிங்கம் பானலிங்கம் ஆகும். ரத்னலிங்கம், உலோகலிங்கம், க்ஷணிகலிங்கம் எனப்படும் லிங்க வகைகளும் உண்டு. ஸ்வயம்பு, தெய்வீகம் முதலானவை அச்சலலிங்கம் எனப்படும். பானலிங்கம் சலலிங்கம் எனப்படும். இவற்றை தவிர ஏகாசிரலிங்கம், துவியசிரலிங்கம் என்று பல்வேறு வகை லிங்க அமைப்புகள் கூறப்படுகின்றன. வழிபாட்டின் பயனாக கிடைக்கப்படக்கூடிய பேறுகள் பலவாக இருப்பதால், பயன்கள் பலவாக இருப்பதால் சிவலிங்க பேதங்களும் பல பலவாக காணப்படுகின்றன. இவ்வாறு இன்ன வகை சிவலிங்கத்தை பூஜித்தால் இன்ன வகை பலன்கள் என்றெல்லாம் கூட ஆகமங்கள் விரிவாக எடுத்து கூறுகின்றன. முகலிங்கம் என்று ஒரு வகை உண்டு. சிவலிங்கத்தின் லிங்கப் பகுதியில் 1 முதல் 5 வரை முகங்கள் அமைக்கப்பட்டிருப்பது முகலிங்கம் ஆகும். லிங்கத்தின் உச்சிப்பகுதி எந்த வடிவத்தில் உள்ளதோ அந்த வடிவத்தை ஒட்டி ஆட்டியம், அனாட்டியம், சுரேட்டியம், சர்வசமம் எனப்படும் சிவலிங்க பேதங்களும் கூறப்படுகின்றன. சர்வசமம் எனப்படும் சிவலிங்கத்தில் மட்டுமே முகலிங்கங்களை அமைக்கலாம். மற்றைய மூன்றிலும் முகலிங்கங்கள் அமைக்கப்படக்கூடாது. இவ்வாறு சிவலிங்கங்களை பற்றி மிக விரிவாக ஆகமங்கள் இன்னும் பேசுகின்றன. சிவலிங்கம் மட்டுமல்ல, மற்றைய தெய்வத் திருமேனிகளும் ஆலயத்தின் பிராகார கோஷ்டங்களிலே பிரதிஷ்டை செய்யப்படும். முன்பு கண்ட மகேஸ்வர மூர்த்தங்கள் 25, அவற்றோடு கணபதி, சண்முகர், துர்க்கை, சண்டீசர், நந்தி, பலிபீடம், சூலம், பாசுபதம், ஜேஷ்டாதேவி, ஜுரதேவர், துவாரபாலகர் முதலான பல திருமேனிகளை ஆலயத்தில் அது அதற்குரிய ஸ்தானத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டிய முறைகளை பற்றி ஆகமங்கள் கூறுகின்றன.
ஆகமங்களின் வழிநூல்களான சில்ப சாஸ்திரங்களில் இந்த விக்கிரகங்களை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி விவரங்கள் காணப்படுகின்றன. ஆனால் சிவாகமங்களில்தான் மேற்கூறிய தெய்வ திருமேனிகளை அமைப்பதற்குரிய வழிமுறைகள் மட்டுமல்ல, அவற்றை பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டிய கிரியைகள் குறித்தும் விளக்கமாக கூறப்பட்டிருக்கின்றன. ஒரு தெய்வ திருமேனியை பிரதிஷ்டை செய்யும் பொழுது 18 செயல்கள் வரிசையாக நிகழ்த்தப்பெறும். அவை மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரத்னநியாசம், நயனோன்மீலனம், பிரதிமா சுத்தி, கிராம பிரதட்சிணம், ஜலாத்திவாசம், ரக்ஷாபந்தனம், வாஸ்து பூஜா, பஞ்சகவ்யம், மண்டப சம்ஸ்காரம், சயனம், ஹோமம், ஸ்தாபனம், அஷ்டபந்தனம், மந்திரம், நாமகரணம், விவாகம் என்பவை இந்த 18 கிரியைகள். அப்படி முறைப்படி உருவாக்கப்பட்ட ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் எனப்படும் குடமுழுக்கு விழா நிகழ்த்தினால்தான் இறைவனின் சாநித்தியம் என்பது முழுமையாக இருக்கும். 4 விதமான கும்பாபிஷேகங்களை பற்றி ஆகமங்கள் கூறுகின்றன. முதலாவது வகை அனாவர்த்தனம். கோயிலே இல்லாமல் இருந்து புதியதாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்படுவதற்கு அனாவர்த்தனம் என்று பெயர். இரண்டாவதாக ஆவர்த்தனம். வெகு காலத்திற்கு முன்னர் கோயில் கட்டப்பட்டு சில காலம் பூஜை இல்லாமலும் சிதிலப்பட்டும் இருந்தால் அதனை சீர்திருத்தி திருப்பணி செய்து தூய்மை செய்து கும்பாபிஷேகம் செய்வது ஆவர்த்தனம் எனப்படும் வகை. மூன்றாவது புனராவர்த்தனம். கர்ப்பகிரகம், விமானம், பிராகாரம், கோபுரம், பலிபீடம், கொடிமரம், தெய்வ விக்கிரகங்கள் ஆகிய இவற்றில் பின்னம் ஏற்பட்டிருந்தாலும், முன்னர் சார்த்தப்பட்ட அஷ்டபந்தனம் சிதைந்திருந்தாலும், விமானத்தின் வண்ணம் அழிந்திருந்தாலும் பாலஸ்தாபனம் எனப்படக்கூடிய பாலாலயம் செய்து எல்லாவற்றையும் சரிப்படுத்தி கும்பாபிஷேகம் செய்வது புனராவர்த்தனம் எனப்படும். நான்காவதாக அந்தரீதம். கர்ப்பகிரகம் முதல் மரியாதா எனப்படும் பிராகாரம் வரையில் உள்ள இடத்தில் எதிர்பாராத விதமாக யாருக்கேனும் மரணம் ஏற்பட்டாலோ, தீட்டு முதலான தோஷம் உடையவர் கொடிமரம் தாண்டி பிரவேசித்தாலோ, நாய், கழுதை, பன்றி முதலானவை உள்ளே வந்தாலோ, தீபங்களில் விழுந்து விட்டில் பூச்சி, ஈ, எறும்பு முதலானவை மரணமடைந்தாலும் பிராயச்சித்தம் செய்து சாந்தி செய்வது அந்தரீதம் எனப்படும். ஆலயத்தில் முறைப்படி பூஜை நடைபெறாது போனால் சிவபெருமான் சிவலிங்கத்தை விட்டு விமானத்திற்கு வந்து 3 வருடங்கள் வரையும் எல்லோருக்கும் அருள் புரிந்து கொண்டிருப்பார். 3 வருடங்களுக்கும் மேலே முறைப்படி பூஜை நடைபெறாமல் இருந்தால் சிவபெருமான் அந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சத்தில் ஆவிர்பவித்து எல்லோருக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருப்பார். 12 வருடங்களுக்கும் மேல் பூஜை நடைபெறாமல் போனால் ஸ்தல விருட்சத்திலிருந்து நீங்கி தமது அஷ்டமூர்த்திகளில் ஒன்றான சூரிய மண்டலத்தில் ஆவிர்பவித்து விடுவார். எனவே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாயமாக கும்பாபிஷேக விழாவை நிகழ்த்த வேண்டும். அவ்வாறு கும்பாபிஷேகங்கள் செய்யப்பட்ட பின் ஆலயங்களிலே நிகழ்த்தப்படும் நித்திய வழிபாடு. சிவாலயத்தில் நித்திய பூஜை என்பது உஷத்கால பூஜையோடு தொடங்குகின்றது. சிவாச்சாரியார் அந்தந்த ஆலயங்களிலே கர்ப்பகிரகம் பிரவேசம் செய்து சிவலிங்க பெருமானை தீண்டி அர்ச்சனை புரிவதற்கு உரிய மரபில் வந்த சிவாச்சாரிய சுவாமிகள் தம் ஆன்மார்த்த சிவபூஜை என்பதனை செய்து கொண்டு தனது ரூபத்தை சிவமாக்கிக் கொண்ட சிவாச்சாரியார் ஆலயம் சென்று க்ஷேத்திரபாலர் என்ற தெய்வம் இருக்கும் இடம் சென்று பூமியில் உள்ள எல்லா உயிர்கூட்டங்களையும் காப்பாற்றுவதற்கான சிவ பூஜையை செய்வதற்காக முத்ரா தண்டத்தை தந்தருள்வீர்களாக என்று வேண்டிக் கொண்டு உத்தரவு பெற்று க்ஷேத்திரபாலரிடம் உத்தரவு பெற்று உஷத்கால பூஜையை செய்ய வேண்டும். உஷத்கால பூஜையின் முடிவில் சூரியோதயம் ஆகக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வளவு விடியல் காலையில் இதனை செய்ய வேண்டும். உஷத்கால பூஜை ஆலயத்தில் நடைபெறும் ஆறு கால பூஜையில் சேராது. இது ஆறு கால பூஜைக்கு அப்பாற்பட்ட பூஜை ஆகும். சூரியன் உதிப்பதற்கு 1.5 மணி நேரம் முன்பாக இதனை செய்ய வேண்டும். சூரியோதயம் முதல் கொண்டு காலை 9 மணி வரை நடைபெறுவது காலச்சந்தி பூஜை. இதற்கு பிறகு 10:30 மணி வரை உபசந்தி பூஜை, 12 மணி வரை உச்சிக்கால பூஜை, 12 மணி முதல் மாலை 4 மணி வரை திருக்கோயில் திருக்காப்பு இடப்பட்டு இருக்க வேண்டும், திறக்கப்பட்டிருக்க கூடாது. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ கால பூஜை. தினந்தோறும் நடைபெறும் பிரதோஷ பூஜை வேறு, சதுர்த்தசியில் நடைபெறும் மகா பிரதோஷ பூஜை வேறு. இனி 6 மணி முதல் 7:30 மணி வரை சாயங்கால பூஜை, 7:30 மணி முதல் 9 மணி வரை அர்த்தஜாம பூஜை. எனவே காலச்சந்தி முதல் அர்த்தஜாமம் வரை 6 கால பூஜை ஆகும். ஆலயத்தில் சிவ பூஜை செய்வதற்கு உரியோர் ஆதிசைவ மரபினரே என்று எல்லா ஆகமங்களும் சந்தேகத்திற்கு இடமின்றி கூறுகின்றன. ஆதிசைவ மரபில் தோன்றியிருந்தாலும் வேத ஆகம பயிற்சி பெற்றிருக்க வேண்டும், ஒழுக்க மேம்பாடு உடையவராக இருக்க வேண்டும். ஒழுக்கத்தில் சிறிது பிறழ்ந்திருந்தாலும் பூஜை செய்வதற்கு தகுதி உடையவர் அல்லர் என்றும் ஆகமங்கள் கூறுகின்றன. சதாசிவ பெருமானின் 5 திருமுகங்களாலும் தீட்சிக்கப்பட்ட கௌஷிகர் முதலான முனிவர்களின் மரபில் தோன்றியவர்களாகவும் சமய பரிபாலராகவும் வேத சிவாகம புராணங்களை நன்கு பயின்றவராகவும் டம்பம் அசூயை முதலான குற்றங்களிலிருந்து நீங்கினவராகவும் உள்ளவரே சிவாலய பூஜை செய்வதற்கு தகுதி படைத்தோர் ஆவர்.
சிவாலயத்தில் ஆதிசைவ மரபினரால் செய்யப்படும் பரார்த்த பூஜை அது அனைத்து உயிர்களுக்கும் தீட்சை செய்தல் என்னும் உட்பொருளை உடையது ஆகும். சிவாலயத்தில் நாள்தோறும் நடைபெறும் பூஜையானது சாங்கம், உபாங்கம், பிரத்யங்கம் என்று மூன்று வகைப்படும். அபிஷேகம், பாத்தியம் என்ற திருவடி நீர், ஆச்சமணீயம் என்ற திருவாய் நீர், அர்க்யம் என்ற திருமுடி நீர், ஆடை, ஆபரணம், சந்தனம், மலர் எனப்படும் எட்டும் சாங்கம் ஆகும். தூபம், தீபம், திருநீறு அணிவித்தல், குடை, கண்ணாடி, சாமரம், விசிறி, வியஜனம் என்ற ஒரு வகையான விசிறி, நாட்டியம், கீத வாத்தியம் எனப்படும் பத்தும் உபாங்கம் ஆகும். நிவேதனம் செய்தல், பலியிடுதல், ஹோமம் செய்தல், நித்யோத்சவம், சுழுகோதக தானம், வாழ்த்துரை வழங்கல் எனப்படும் ஆறும் பிரத்யங்கம் ஆகும். சாங்க உபாங்க பிரத்யங்க பூஜை என்பது மேலே கூறப்பட்ட 24ஐயும் குறிக்கும். அபிஷேக திரவியங்கள் இவை இவை என்றும் அவற்றை இன்ன வரிசைப்படி இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் ஆகமங்கள் விதிகள் வகுத்து கூறுகின்றன. 25 அபிஷேக திரவியங்களை கீழ்கண்டவாறு வரிசைப்படுத்துகின்றன ஆகமங்கள். இதே வரிசைப்படி அபிஷேக திரவியங்களை பயன்படுத்த வேண்டும். சந்தனாதி தைலம் எனப்படும் வாசனை பொருந்திய எள் எண்ணெய், மாப்பொடி, நெல்லி முள்ளிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜல திரவியம், பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், பசுவின் நெய், பசுவின் பால், பசுவின் தயிர், தேன், கரும்புச்சாறு, சர்க்கரை, பழ வகைகள், பழங்களின் சாறு, இளநீர், அன்னம், சந்தனம், ஸ்நபன கும்பம், பத்ரோதகம் அதாவது வில்வபத்திரம் இட்ட நீர், தாராபிஷேகம் எனப்படும் சகசிரதாரை, ஸ்ருங்கோதகம் எனப்படும் பசுவின் கொம்பிலே நீர் விட்டு அபிஷேகித்தல், ரத்னோதகம் எனப்படும் பொன்னாபரணம் இட்ட நீர், குசோதகம் எனப்படும் தர்பை இட்ட நீர், விசேஷ அர்க்யம் என்று 25 திரவியங்கள். இவற்றுள் சிலவற்றை நீக்கி 16 அபிஷேக திரவியங்கள் என்றும் 12 அபிஷேக திரவியங்கள் என்றும் பேதங்கள் இருக்கின்றன. இவ்வாறு அபிஷேகங்கள் செய்வதனால் ஏற்படும் பலன்களும் கூறப்பட்டிருக்கின்றன. தைலாபிஷேகம் சுகத்தை கொடுக்கும், மாப்பொடி கடன் நிவாரணம் அளிக்கும், நெல்லிமுள்ளி வியாதிகளை போக்கும், மஞ்சள் பொடி வசீகரணம் உண்டாக்கும், ஜலத்ரவியம் நற்பேறுகளை கொடுக்கும், பஞ்சகவ்யம் தூய்மையை உண்டாக்கும், பஞ்சாமிர்தம் வெற்றியை கொடுக்கும், பால் ஆயுளை வளர்க்கும், தயிர் மகட்பேரினை கொடுக்கும், தேன் இன்பம் அளிக்கும், கரும்புச்சாறு பிணிகளை நீக்கும், சர்க்கரை பகைவரை அழிக்கும், பழ வகைகள் பயிர் பச்சைகளை செழிக்கச் செய்யும், அன்னம் சாம்ராஜ்யம் அளிக்கும், இளநீர் போகத்தை அளிக்கும், சந்தனம் செல்வத்தை கொடுக்கும். பத்ரோதகம் முதலியன அச்சத்தை போக்கும். இறை வழிபாட்டிற்காக சிறந்த நந்தவனங்களில் பறித்த மலர்கள் உத்தமம். வனத்தில் கிடைத்த மலர்கள் நடுத்தரம். பூக்களை விலைக்கு வாங்கி பூஜை செய்வது சிறப்பு இல்லாதது. பூக்களை யாசகமாக பெற்று பூஜித்தாலும் பயன் கிடைக்காது. பூக்களின் சிறப்பு அம்சங்களை அறிந்து அதன்படி பூஜை செய்தால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு பூவிற்கும் அதிதெய்வம் உண்டு. நந்தியாவர்த்தத்துக்கு நந்தி, எருக்கம்பூவிற்கு சூரியன், சண்பகம், கடம்பம், குரா இவற்றிற்கு முருகப்பெருமான், மகிழம்பூவிற்கு கலைமகள், தாமரை பூவிற்கு சிவபெருமானே அதிதெய்வம், அருகு விநாயகர், அலரிப்பூவுக்கு பிரம்மன், கொக்கிரகம்பூவுக்கு திருமால், பில்வத்தளிருக்கு திருமகள், மல்லிகை, முல்லை, நீலோத்பலம் முதலியவைகளுக்கு உமையம்பிகை அதிதெய்வம். அந்தந்த தெய்வத்துக்குரிய பூக்களை கொண்டு வழிபாடு செய்தால் விரைவில் பயன் கிடைக்கும். பூக்களில் மூன்று வகை உண்டு. சாத்விக மலர்கள், அவை வெள்ளருக்கு, மந்தாரை, புன்னை, நந்தியாவர்த்தம், மல்லிகை, முல்லை முதலான வெண்ணிற பூக்கள் சாத்விக பூக்கள். உயர்ந்த ஞானத்தையும் கல்வியையும் விரும்புபவர்கள் சாத்விக மலர்களால் இறைவனை அர்ச்சிக்க வேண்டும். இரண்டாவதாக ராஜச மலர்கள். பாதிரி, செந்தாமரை, செங்கழுநீர், செவ்வலரி, செங்கடம்பு முதலான செந்நிற பூக்களே ராஜச பூக்கள். வீர பராக்கிரமத்தையும் செல்வத்தையும் விரும்புபவர்கள் இவ்வகை பூக்களை கொண்டு அர்ச்சனை புரிய வேண்டும். மூன்றாவதாக ராஜச சாத்விக மலர்கள். கொன்றை, சண்பகம், செருந்தி, பொன் ஊமத்தை முதலான பொன்னிறம் உள்ள பூக்கள் இவ்வகையைச் சேரும். போகத்திற்கும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் இவ்விதமான பூக்களை பயன்படுத்த வேண்டும். வில்வம், துளசி, மருக்கொழுந்து, மாசிப்பச்சை, திருநீற்றுப்பச்சை முதலியவை ராஜச தாமச பத்திரங்கள் எனப்படும். எல்லா பயன்களுக்காகவும் இவற்றை உபயோகிக்கலாம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த தளிர்கள் வில்வமும் துளசியும். திங்கட்கிழமை தவிர மற்றைய நாட்களில் பறித்த வில்வ தளிர்களுக்கு நிர்மால்ய குற்றம் கிடையாது. அதாவது சார்த்திய வில்வ தளிரையே மீண்டும் ஓராண்டு காலம் வரை சார்த்தலாம். மற்ற பூக்களையோ தளிரையோ அவ்வாறு செய்ய முடியாது. வாசனை இல்லாத அல்லது கேசரம் இல்லாத பூக்கள், மயிர், புழு முதலியவற்றோடு கூடிய பூக்கள், அதிக வாசனை உடையவை, வாடியவை, முகர்ந்து பார்க்கப்பட்டவை, கையினால் நிமிர்த்தி மலர்த்தப்பட்டவை, அசுத்தமான பாத்திரங்களில் கொண்டு வரப்பட்டவை, பூமியில் விழுந்தவை, முதல் நாள் பறிக்கப்பட்டவை, இத்தகைய பூக்களை பூசைக்கு பயன்படுத்தக்கூடாது. சண்பக அரும்பு தவிர மற்ற பூக்களின் அரும்புகளையும் பூஜையின் பொருட்டு பயன்படுத்தக்கூடாது. இறைவன் திருமுன்பும் ஆலயத்தின் மற்ற இடங்களிலும் தூபம் இடுதல் மிகச்சிறந்த சிவபுண்ணிய செயல் ஆகும். எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி பேரானந்தத்தை கொடுப்பதால் அதற்கு தூபம் என்று பெயர். தூ என்பது தோஷ நீக்கத்தையும் ப என்பது மகிழ்ச்சி பேரையும் குறிக்கும். தூபங்களில் சிறந்தது சீதாரி தூபம் என்பது. சந்தனம் 7 பங்கு, சாம்பிராணி 6 பங்கு, குங்கிலியம் 5 பங்கு, குங்குமப்பூ 4 பங்கு, கோரைக்கிழங்கு 3 பங்கு, அகர் 2 பங்கு, பச்சை கற்பூரம் 1 பங்கு. இம்முறைப்படி சேர்த்து சிறிதளவு பசு நெய் கலந்து போடும் தூபம் சீதாரி தூபம் எனப்படும். காரண ஆகமத்தில் இதை பற்றி சிறப்பாக பேசப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஆலயத்தில் விளக்கு ஏற்றுதல். விளக்கு இட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவாக்கு. ஆலயத்தில் விளக்கு ஏற்றுதல் என்பது சிறந்த ஞானச் செல்வத்தை கொடுக்கும். தீ என்பது அறியாமை நீக்கத்தையும் ப என்பது அறிவின் மலர்ச்சியையும் குறிக்கும். இறைவனுக்கு தீப உபச்சாரம் சமர்ப்பிக்கும் பொழுது உபயோகிக்கப்பெறும் 16 வகையான தீபங்கள் ஆகமங்களிலே குறிக்கப்பட்டிருக்கின்றன. மகா தீபம், நாகதீபம், ரிஷப தீபம், புருஷாமிருக தீபம் முதலிய தீபங்களில் அந்தந்த தேவதைகளை பூஜித்த பிறகே இறைவன் திருமுன் காட்ட வேண்டும். நாகதீபம் முதலியவற்றை காண்பிப்பதால் என்னென்ன பயன் விளையும் என்பதை பற்றியும் ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. நிவேதனம் செய்யப்பட வேண்டிய அன்ன வகைகளை பற்றியும் அவற்றின் அளவுகளை பற்றியும் அவ்வாறு நிவேதனம் செய்வதால் ஏற்படும் பயன்களை பற்றியும் கூட மிக விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றன. திருக்கோயில்களில் நித்திய பூஜை, நித்திய வழிபாடு என்பது உஷத்கால பூஜையில் தொடங்கி சயனாலய பூஜை எனப்படும் பள்ளியறை பூஜையோடு நிறைவு பெறும். தொடர்ந்து சிவாலயங்களில் நிகழும் மாத பூஜை மற்றும் உற்சவங்களை பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.